டேரோன்றது ஒரு டிவினேஷன் டூல்.
ஓகே.
மனுஷனோட வாழ்க்கையோட பாதையை காட்டுறதுக்கு ஒரு நல்ல டூல்னா நீங்கள் டேரோவை எடுத்துக்கலாம்.
சரி.
ஏன்னா மற்ற ஒரு ஜாதகமோ ஜோசியமோ டெஸ்டினி மாதிரி உங்கள் விதி இதுதான் காட்டுவாங்க.
ம். ஓகே.
டேரோன்றது என்னன்னா வழியை காட்டும். இந்த பாத்வேவை நீங்கள் எடுங்க, அதில் நம்ம மாற்றிக்கலாம், நம்ம சரி செஞ்சுக்கலாம்.
சரி.
ஸோ ஒரு கைடன்ஸாக டேரோ இருக்கும். ஆனால் என்னென்னா டேரோவில் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்க, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அப்ஸ்டிக்கல் இருக்கும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் கிளிக் ஆகும் அப்படின்னு டேரோ காட்டுதுன்னா நீங்கள் அந்த பாத்வேவை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு அப்ஸ்டக்கல் பார்க்குறீங்க, அதை சரி பண்ணிட்டு திருப்பி நீங்கள் ஒரு டேரோ ரீடிங் பண்ணீங்கன்னா இந்த பாத்வே கரெக்டான்ற கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே.
ஓகே, ஸோ இது எடுத்துட்டா இதுதான் நிரந்தரம், இந்த ரீடிங் வந்துருச்சு, ஸோ இது எனக்கு வேணாம் அப்படி போகிறதுக்கு இல்லை.
சரி.
ஸோ உங்களுக்கு ஒரு பாத்வேவை காட்டுறதுக்கு டேரோ எப்பயுமே ஹெல்ப் பண்ணும்.
ஹெல்ப் பண்ணும்.
ஆமாம், ஸோ பாத்வே நம்மளுக்கு லைஃப்பில் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே தெரியணும்.
ஓகே.
ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆமாம் ஹெல்த்தாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த இந்த டிரெக்ஷனை நம்ம எடுக்கலாம் அப்படின்ற கைடன்ஸை டேரோ கொடுக்கும்.
ஹெல்த்தா இருக்கட்டும். ஓகே.
ஸோ டேரோவோட கைடன்ஸை ப்ரிடாமினண்ட்டாக நீங்கள் எந்த ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப்க்கும் எடுத்துக்கலாம்.
ஓகே.